இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டயபெட்டிஸோட க்யூர் பார்க்க போகிறோம். க்யூர் பண்ண முடியாது, ஸோ ரிவர்சல், பழைய நிலைமைக்கு எப்படி கொண்டு வர்றது சுகரை பழசு இருந்த மாதிரின்னு பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து என்னென்னா ஒரே ஒரு உணவு முறை சேஞ்சில் நீங்கள் கொண்டு வரலாம். வழக்கமாக சாப்பிட்ற டேப்லெட் சாப்பிடுங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் நைட்டு டின்னரும் ஒரே சின்ன ஸ்டெப்பு மாற்றினீங்கனாலே எல்லாமே க்யூர் ஆகிடும். ஸோ இது சேம் மந்த்லேயே எடுத்த டெஸ்ட் ரிப்போர்ட். ஒரு டெஸ்ட் ரிப்போர்ட் இங்கே இருக்குது. அதில் பாருங்கள் 132, 7.9 இருக்குது HbA1c. இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாக ரிவர்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள் சேம் மந்த். இப்போ வந்து நம்ம என்னென்ன ப்ரோக்ரஷன் இருக்குது, எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வருது டயபெட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம என்னென்ன சிம்டம்ஸ்ன்னு முதல்ல பார்ப்போமா? ஸோ டயர்டாக இருக்கும், ஹங்க்ரியாக இருக்கும், கை காலில் புண்ணு வந்து ஆறாது, தேர்ஸ்டியாக இருக்கும், கை கால்லாம் இதுவாகும், வெஜைனல் இன்ஃபெக்ஷன்ஸ் வரும், நர்வ் ப்ராப்ளம்ஸ் வரும், வெயிட் லாஸ் ஆகும், ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன், இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்குங்க டயபெட்டிஸில். ஸோ இந்த டயபெட்டிஸ் கண்டிப்பாக நீங்கள் ஸ்டாப் பண்ணி ஆகணுன்னா உங்கள் உணவு முறையில் ஒரு சின்ன 2 சேஞ்ச் பண்ணுங்கள், ஸ்டாப் பண்ணிடலாம். வித்தின் அ மந்த் ஆர் வித்தின் 3-4 மந்த்ஸில் ஸ்டாப் பண்ணிடலாம். என்னென்னா வந்து சத்து மாவு உங்கள் வீட்டிலையே ரெடி பண்ண சத்து மாவு கஞ்சி இருந்துச்சுன்னா அதே அந்த சத்து மாவு பவுடர் எடுத்துக்கோங்க, அதை வாட்டரில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட என்னென்ன ஆட் பண்ணோன்னா நட்ஸ் இருக்குது தெரியுமா, வால்நட்ஸ், பிஸ்தா, பாதாம் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பீஸ் ஆஃப் இஞ்சி ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தனியாக வாட்டரில் இந்த குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வாட்டரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சத்து மாவும் வாட்டரும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து அதில் கொட்டிடணும். கொட்டிட்டு அதுதான் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக வச்சுக்கணும். அதே மாதிரி டின்னர் வந்து பாசிப்பயிறு வெவிச்சு சாப்பிடணும். அது ஒரு 7 o'clock சாப்பிட்டுட்டு நீங்கள் 10 o'clock படுத்துடணும். வேறு எதுவுமே டின்னரும் பிரேக்ஃபாஸ்ட்டும் டின்னரும் மாற்றக்கூடாது. இது நீங்கள் ஒரு நாள் பாசிப்பருப்பு, ஒரு நாள் தட்டைப்பயிறு, ஒரு நாள் சுண்டல், இந்த மாதிரி வெரைட்டியாக மாற்றிக்கலாம். உங்களுக்கு எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. ஸோ நம்ம சத்து மாவை ஆட் பண்ணி ஹீட் பண்ணிவிட்டு அதில் எல்லா இன்க்ரீடியன்ஸையும் ஆட் பண்ணிக்கணும்.
டேட்ஸ், பாதாம் இது எல்லாமே போட்டு நல்லா இப்படி ஒரு மாவு பதத்துக்கு வர மாதிரி மிக்சிங் பண்ணிவிட்டு, என்னடா எப்படி இருக்கேன்னு பார்க்காதீங்க, இது அப்படி ஒரு சூப்பர் வேறு லெவல் ட்ரிங்க்கு, டேஸ்டியாகவும் இருக்கும். இல்லை சுகர் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வந்து உங்களுக்கு சுகர் இருக்குது அப்படின்னா நாட்டு சர்க்கரை, இல்லைன்னா வந்து உங்களுக்கு டேட்ஸே இருக்கும். டேட்ஸ் வந்து நேச்சுரல் ஸ்வீட்னர். ஸோ இது எல்லாமே சன்ஃப்ளவர் சீட்ஸு, டேட்ஸு, பாதாம், வால்நட்டு ஏகப்பட்டது இதில் போட்டிருக்காங்க.
ஸோ இதெல்லாம் தான் இன்க்ரீடியன்ட்ஸ். ஸோ இது சன்ஃப்ளவர் சீட்ஸ் வந்து ஒயிட் கலரில் இருக்கிறது வாங்கிக்கோங்க, பிளாக் கலருக்குள்ளே இருக்கிறது வாங்க வேண்டாம். பிஸ்தா வாங்கிக்கோங்க, ஆல்மண்ட்ஸ், பாதாம், அப்புறம் முந்திரி. முந்திரி அதிகமாக யூஸ் பண்ண வேணாம், வெயிட்டு போடும். அதனால் 1-2 யூஸ் பண்ணிக்கோங்க. முக்கியமாக இது வந்து கேன்சரை கூட தடுக்கும் இது பம்கின் சீட்ஸ்.
இதுவும் ரொம்ப ரொம்ப நல்ல. இந்த விட்டமின் இ வந்து இதில் இருக்குது. ஸோ அதனால் விட்டமின் இ இருக்கிறதுனால ஸ்கின்னு, ஹேர் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. பிஸ்தாவில் வந்து பயங்கரமான ப்ரோட்டீன்ஸ் அதெல்லாம் இருக்குது. ஸோ அது வந்து ஹார்ட்டுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. பிஸ்தா பாதாம் உங்களுக்கே தெரியும். நீங்கள் ஊற வச்சு பாதாம் வந்து ஊற வச்சு பீல் பண்ணி சேர்த்துக்கிறதுனா கூட சேர்த்துக்கலாம். கேஷ்யூ 1-2 சேர்த்துக்கோங்க போதும். அண்ட் வந்து டேட்ஸ் நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பால் ஊற்றணும். எவ்வளோ வேணால் பால் ஊற்றலாங்க, உங்கள் இஷ்டம். கொஞ்சமாக பால் ஊற்றிட்டு வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா சுகர் வேணும்னா சுகர் போட்டுக்கோங்க, பிரச்சனை இல்லை. ஏன்னா வந்து எப்பயுமே நம்ம வந்து ஃபைபர் இல்லாத ஃபுட்டு சாப்பிடும்போது அது வயிற்றில் போட்டோன்னே வெளியில் வந்துடும். ஸோ அதனால் இது வந்து எனக்கு ஒரு ஆப்லேருந்து ஒரு கோச் சொன்னது, டாக்டர்ஸும் சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து இதில் வந்து இவ்வளோ ஃபைபர்ஸ் போட்டிருக்கீங்க, நட்ஸு, பாதாம், வால்நட் இதெல்லாம் போட்டிருக்கிறதுனால மெயின் இன்க்ரீடியன்ட் வால்நட், அதை சொல்ல மறந்துட்டேன். அதில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. மீனுக்கு பதிலாக நீங்கள் வால்நட் சாப்பிட்லாம். ஸோ அது ஒன்று. இது மாதிரி பண்ணிவிட்டு அதில் சுகர் எல்லாம் எது வேணால் போட்டு ஒரு இஞ்சி பீஸ் ஆட் பண்ணிக்கணும். இஞ்சியும் பாலும் ஆட் பண்ணும்போது ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வராது. இதை வந்து மார்னிங் ஃபுட்டாக எடுத்துக்கிட்டு ஒரு 9 o'clock அந்த மாதிரி முடிச்சிடுங்க, அவ்வளோதான். இதுதான் மார்னிங் ஃபுட்டு. இதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து ஒரு பப்பாயா வேணால் சாப்பிடுங்க. Papaya, apple, any fruits morning வந்து இப்படி தான் இருக்கணும். நீங்கள் வந்து காஃபி போட்டு குடிக்கிறேன், டீ போட்டு குடிக்கிறேன்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அதெல்லாம் வந்து உங்கள் உடம்பு எதுவுமே பண்ணாது. அசிடிட்டிக்காக இதுவாக தான் ஆக்கும் உங்கள் உடம்ப. ஓகேயா? ஸோ அது ஒன்று. நெக்ஸ்ட்டு வந்து நைட்டு ஃபுட்டு வந்து ஒரு 6 o'clock இந்த மாதிரி பாசிப்பருப்பு அவிச்சு சாப்பிட்ணும். நீங்கள் மார்னிங்கே இதை ஊற வச்சுருங்க தண்ணியில். நீங்கள் ஊற வச்சிட்டிங்கனாலே இது ஸ்ப்ரவுட்ஸ் மாதிரி முன்னாடி நாள் கூட ஊற வச்சுருங்க. ஸ்ப்ரவுட்ஸ் விட்டுருச்சா பாருங்கள், ஸ்ப்ரவுட்ஸ் ஆகிடுச்சா இங்கே பாருங்கள், முளை விட்டுருக்கு. ஸோ இதை வந்து அப்படியே வானலில் தண்ணி வச்சு உப்பு போட்டு பெப்பர் போட்டு ஹீட் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நல்லா சாஃப்ட் ஆகிடும். சாஃப்ட் ஆனோடனே வடிகட்டி சால்ட் அண்ட் பெப்பர் போட்டு நைட்டு ஃபுட்டாக ஒரு 7 o'clock முடிச்சிருங்க. முடிச்சிங்கன்னா டயபெட்டிக்கே வராதுங்க, 100% கேரண்டி. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான சூப்பரான டிப்ஸ்க்கு என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் என்னோடய டேவே மேக் பண்ணும். லைக் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் இருந்தால் கூட எனக்கு வந்து அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் மீ, ஓகேங்களா? எவ்வளவோ வந்து நம்ம டெய்லி எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், gaming channel, entertainment channel, actors இதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம். ஸோ நாங்கள் கஷ்டப்பட்டு எவ்ரி டே மார்னிங் இல்லைனா எவ்ரி டே ஏதாவது ஒரு கண்டென்ட் போடுறோம். So help us in subscribing. Thank you. So at last நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். இது பிரேக்ஃபாஸ்ட், ஒரு ஃப்ரூட். அதுக்கப்புறம் மத்தியானம் நீங்கள் ஹெவியாக கூட சாப்பிடுங்க, பிரச்சனை இல்லை. நைட்டு 6-7 o'clock இது சாப்பிட்றணும். அப்புறம் நைட்டு உங்களுக்கு பசிச்சுது அப்படின்னா இதே மாதிரி பால் போட்டு சுக்கு போட்டு பால் போட்டு குடிச்சிருங்க. குடிச்சிட்டு படுத்துருங்க. அதுக்கப்புறம் பசிச்சாலும் விட்டுருங்க, கொஞ்ச நாளில் பழகிடும் உங்கள் ஸ்டொமக்குக்கு. ஓகேயா? இதுதான் வந்து ரொட்டீன். இந்த ரொட்டீன் ஃபாலோ பண்ணிங்கன்னா சுகர் 100% ரிவர்சல் ஆகிடுங்க. ஓகேங்களா?
ஒன்றே ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் பாம் மில்க் இல்லைனா பாம் சுகர் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. அதை ஸ்மெல் பண்ணி பாருங்கள், பாம் கேண்டி ஸ்மெல் வரணும். அது கூட கொஞ்சம் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு.
ஸோ அவ்வளோதான். Thank you. Subscribe பண்ண மறந்துடாதீங்க.